Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேரளா ஸ்டைல் ஃபிஷ் கறி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் வந்துட்டு ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. காஞ்ச உடனே ஒரு இதில் கொஞ்சமாக ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு தேங்காய் ஃபுல்லாக அப்படியே எடுத்திருக்கேங்க. சின்ன தேங்காய் நான் சொல்கிறது அளவு. இது கூடவே மல்லித்தூள், தேங்காய் கூடவே மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் நான் அளவு போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் நான் சொல்கிறேங்க. இது 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை நல்லா இந்த ஆயிலே வதக்கணும். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நல்லா வறுபடணும், கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது அதோட பச்சை வாசமும் இருக்காது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. பத்தே பத்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்கிறது போட்டுக்கிறேன். போட்டு இதையும் சும்மா அந்த ஹீட்டில் ஒரு வறு வறுத்துட்டு இது மிக்சி ஜாரில் அரைச்சி இப்போ எடுத்துக்கலாங்க. ஆறணுன்னே அவ்வளோதாங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம் அந்த வறுத்ததெல்லாம். இப்போ நான் ஊற்றிக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ ஊற்றிக்கலாம். கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு, ஒரு லெமன் சைஸ் அளவுங்க. கொஞ்சம் இதுக்கு புளியை எக்ஸ்ட்ரா தான் சேர்த்திக்கணும். கரைச்சி ஊற்றிக்கணும் புளியை. இப்போ நான் புளியை கரைச்சிட்டேங்க, ஊற்றிக்கிறேன். இதையும் இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி கையில் எந்த அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி செய்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு. மீன் குழம்பு இந்த திக்னஸ்க்கு இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த திக்னஸ்க்கு இருக்கட்டும். பாருங்க, இது கூட கல்லுப்பு நான் போட்டுக்கிறேன் தேவையான அளவு குழம்புக்கு. இப்போது ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நிறையா வேண்டாம். 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அயில மீனோட தலையை மட்டும் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தலையை ஃபுல்லாக உள்ளே போட்டு ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். குழம்பு கூட்டியாச்சு, அடுப்பு பற்ற வச்சு வேகட்டும். பாருங்கள், கூட்டியாச்சு, அடுப்பு நான் பற்ற வச்சுட்டேன். இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அந்த சைடு அடுப்பில் நம்ம தாளிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டிக்கலாங்க. இது கூட ஆயிலு கொஞ்சமாக கடுகு, ஆனியனும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சு எடுத்து கொட்டிட்டேன்.
அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். உண்மையான ஃபிஷ் கறியும் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye.